அனைவருக்கும் வணக்கம் இன்றைய தினம் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் சித்திரை மாதம் ஒன்பதாம் நாள் திங்கட்கிழமை களமருஸ்மிதம் சுந்தராசனம் களமருஸ்மிதம் சுந்தராசனம் கலவகோவலம் காத்ரமோகனம் கலபகீஸ்வரீ சிவாகணம் ஹரிஹராத்மஜம் தேவ மாத்திரியே சரணம் ஐயப்பா சுவாமி சரணமையப்பா சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா இன்றைய நட்சத்திர தின பொது பலன்களை இப்போது பார்க்கலாம் நாம் ஏன் நட்சத்திர தின பொது பலன்களை தினசரி பார்க்கின்றோம் என்றால் அவரவர்கள் ஜென்ம நட்சத்திரங்களுக்கும் அன்றாடம் வரக்கூடிய நட்சத்திரங்களுக்கும் எந்த மாதிரியான ஒரு நல்ல பலன்களை பார்க்க முடியும் என்பதற்காகத்தான் நட்சத்திர தின பொது பலன்களை தினசரி பார்க்கின்றோம் அசுமினி மகம் மூலம் இதில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நாள் முழுவதும் சிறப்பான நாளாக அமைகிறது பரணிபூரம் போராடம் இதில் பிறந்தவர்கள் இன்றைய தினம் முடிந்தவரை புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டும் கிருத்திகை உத்திரம் உத்திராடம் இதில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நாள் முழுவதும் சிறப்பான நாளாக அமைகிறது ரோகிணி அஸ்தம் திருவோணம் இதில் பிறந்தவர்கள் இன்றைய தினம் முடிந்தவரை புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டும் மிருகசீரிடம் சித்திரை அவிட்டம் இதில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நாள் முழுவதும் சிறப்பான நாளாக அமைகிறது திருவாதிரை சுவாதி சதயம் இதில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நாள் முழுவதும் சிறப்பான நாளாக அமைகிறது புனர்பூசம் விசாகம் போரட்டாதி இதில் பிறந்தவர்கள் இன்றைய தினம் முடிந்தவரை புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டும் பூசம் அனுசம் உத்திரட்டாதி இதில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நாள் முழுவதும் சிறப்பான நாளாக அமைகிறது ஆயில்யம் கேட்டை தேவதி இதில் பிறந்தவர்கள் இன்றைய தினம் முடிந்தவரை புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டும் நன்றி வணக்கம் வாழ்த்துக்கள் மேலும் விவரங்கள் அறிய என்றும் குழிப்பானி என்ற ஜோதிட தலைப்பை பாருங்கள்